மக்களே, வந்தது ரேங்கிங் டாஸ்க். இந்த சீசனுக்கான முதல் ரேங்கிங் டாஸ்க் வந்துள்ளது. இந்த டாஸ்க் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள முதலிடம் கடைசி இடம் அப்படின்றத அவங்கவங்க போய் நின்று எல்லா சீசனும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கவங்க வந்து ஜட்ஜ் பண்ணி ஒரு சண்டை வரும் அவங்களுக்குள்ள. ஏன் அந்த முதல் இடம் அப்படின்றத வந்து அவங்க மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும். நிரூபிச்சு எண்ட் ஆஃப் the அந்த முதல் இடத்தை அவங்களுக்கு விட்டுட்டு ஒண்ணுல இருந்து கடைசி வரைக்கும் இடத்துல இருக்கவங்க ஒவ்வொரு இடமா போட்டி போட்டு ஒவ்வொரு இடமா போட்டி போட்டு ஒரு இடத்துல வந்து நிப்பாங்க. சில ஆட்கள் கடைசி இடத்துல நின்னவங்க வந்து டைட்டில் வின்னராக கூட ஆயிருக்காங்க. ஆனா முதல் இடத்துல கான்பிடண்டா நின்னவங்களும் டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட்டுகள் கிடைச்சிருக்கு இது வரைக்கும் ரேங்கிங் டாஸ்க்ல. ஸோ இந்த ரேங்கிங் டாஸ்க் எப்படி பண்ணப்படுது? மூன்று ஆட்கள் உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். கனி, விக்கல்ஸ் விக்ரம், அமித், இந்த மூணு பேருக்கும் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்கப்படுது. இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மீதி இவங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினாலு ஆட்கள், இந்த பதினாலு ஆட்களையும் ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் இருக்கவங்க யாரு? ரொம்ப மெச்சூர்டா விஷயங்களை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற அடிப்படையில் வந்து நீங்க வந்து ரேங்கிங் பண்ணணும். பதினாலாவது இடத்துல இருக்கவங்க ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த விளையாட்டை வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற அடிப்படையில் நீங்க பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த அளவுக்கு வந்து எப்படி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் இடத்துல சபரிநாதன், ரெண்டாவது இடத்துல சுபிக்ஷா, மூணாவது இடத்துல வந்து கெமி, நாலாவது இடத்துல சாண்ட்ரா, ஐந்தாவது இடத்துல பிரஜின், ஆறாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வியானா, ஏழாவது இடத்துல இது யாரு, ஏழாவது இடத்துல வந்து ஆரோரா, எட்டாவது இடத்துல வந்து ரம்யா, ஒன்பதாவது இடத்துல திவ்யா, பத்தாவது இடத்துல கமருதீன், பதினோராவது இடத்துல கானா வினோத், பன்னெண்டாவது இடத்துல எஃப்ஜே, பதிமூணாவது இடத்துல பாரு, பதினாலாவது இடத்துல வந்து வாட்டர் மெலன் ஸ்டார். இப்படி வந்து பண்ணியிருக்கிறது யாரு? இப்ப இந்த மூணு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து பண்ணாங்களா என்னன்றது தெரியல, இல்ல ஒருத்தரோட தான் இது மாறுமா என்னன்றது தெரியல. நம்ம டாஸ்க் பார்த்தா தான் தெரியும். இது இரவு நடக்கிற டாஸ்க்ன்றது பார்த்தா தெரியுது. ஸோ இன்னைக்கு பகல்ல ஒரு வெங்காயம் இல்லைன்றத சொல்லிட்டாங்க. சரி, இவங்க எப்படி இது பண்ணியிருக்காங்கன்ற பார்ப்பேன். சிறுபிள்ளைத்தனமாக அப்படின்னு சொல்லும் போது எல்லா விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லாம சண்டை போடுறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும். எதையுமே மெச்சூர்டா எடுத்துக்காத அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது எல்லாத்தையுமே மெச்சூர்டா எடுத்துக்கிட்டு பொறுமையா பேசுறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சபரிநாதனுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டதா? சண்டை போடல அப்படின்றதுக்காக முதலிடம் கொடுக்கப்பட்டதா? சபரிநாதன் எந்த விஷயத்துக்கும் ஈஸியா ட்ரிகர் ஆகலையா? மக்களுக்கு தான் வெளிச்சம், நீங்க சொல்லுங்க. பட் எங்கேயோ பெருசா அப்படி ஆன மாதிரி தெரியல. ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. பட் அவருக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது கண்டிப்பா டென்ஷன் ஆயிருக்காரு. சுபிக்ஷா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ற விதம், வாயே பேசல அப்படின்றது மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாத விதம் இல்ல. அவங்கள நோக்கி ஒரு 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 சொசைட்டியை நோக்கி ஒரு ஒரு விஷயத்தை வந்து கமருதீனை வைக்கும் போது கூட அதை பொறுமையா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் இந்த என்டையர் ஐம்பது நாட்களை ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களை ஹேண்டில் பண்ணுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல.
எனக்கு தெரியல. நேத்து கானா வினோத் பேசின ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தவறு அப்படின்னு சண்டை போட்ட சுபிக்ஷா, இன்னைக்கு வியானாவோட சண்டை போட்ட சுபிக்ஷா மெச்சுவர்டா ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்றாங்க, அதை கடந்து போகாம அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றதுக்கு எப்படி இதாவாங்க அப்படின்றது தெரியல. மூணாவது இடம் கெமி. கெமி ஓகேங்க, அன்வான்ட் சண்டைக்கு போய் நான் பார்த்ததில்லை. கெமி கருத்துக்களை பதிவிடுங்க. இனி எதுவும் வேற எதுவும் இருக்கான்றது தெரியல. அன்வான்ட் சண்டை இந்த இந்த பிளாட்ஃபார்ம் வந்து கொஞ்சம் சீரியஸாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆள். எங்க பேசணுமோ அங்கே பேசுவாங்க, எங்க யூஸ் பண்ணணுமோ அங்கே யூஸ் பண்ணுவாங்க, அந்த எஃபர்ட் போடக்கூடிய ஒரு ஆள். சுபிக்ஷா கெமியை வேஸ்ட் பண்ணுவோம், நான் கெமிக்கு இன்னும் முன்னாடி கொடுப்பேன். சாண்ட்ரா உள்ள வந்ததுல இருந்து எல்லா விஷயங்களையும் மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாங்க. Yes, to the extent. Yes, சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது இருந்திருக்கா? இந்த பிக் பாஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா சில கண்டென்ட்களுக்காக அவங்க பேசுறதை தாண்டி எஸ். அடுத்தது ஐஞ்சா பொசிஷன்ல பிரஜின் மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாரா? கிடையவே கிடையாது. ஈஸியா ட்ரிகர் ஆகக்கூடிய ஆள், ஈஸியா ட்ரிகர் ஆகக்கூடிய ஆள். பாரு கூட அவருக்கு கூடக்கூடிய சண்டையை அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்க வேண்டாம். மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாங்க பாரு கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், பாரு இது செட் ஆகாது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கு ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது, அப்படி பேசிருக்கலாம். மெச்சூரிட்டி டசன்ட் மேட்டர். அது வந்து கரெக்டா அந்த இடத்துல பேசுறாரு அப்படின்றதுக்காக வந்து மெச்சூர்னு சொல்ல முடியாது. ஓகே, அடுத்து வியானாவுக்கு ஆறாவது இடம். என் கையில எதுவும் சிக்க மாட்டேங்குது, என் கையில எதுவும் சிக்க மாட்டேங்குது, எரிஞ்சிருவேன், ஓடி போயிருவேன். அரோரா ஏழாவது இடம். ஆனா மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாங்க கைஸ். அரோரா எந்த பிரச்சனையுமே வந்து ஓவர் டூ பண்ணி இது பண்ணி பார்த்ததில்ல. வியானாவை கம்பேர் பண்ணும்போது அரோரா முன்னாடி வரலாம், சுபிக்ஷாவை கம்பேர் பண்ணும்போது அரோரா முன்னாடி வரலாம். எவ்வளோ பிரச்சனைகளை மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். பாரு கூட இருக்க பிரச்சனை வந்து மெச்சூர்டா அவங்க ஹேண்டில் பண்ணல, அது அவங்க கண்டென்ட்டா கிரியேட் பண்ணாங்க. கமருதீன் கூட இருக்கக்கூடிய ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி அது கேவலத்தின் உச்சம். அப்போ அவ அவங்களும் ஏழாவது இடத்துக்கு எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ரம்யா எட்டாவது இடம், மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள். அவங்க எதையுமே ஹேண்டிலே பண்ணலையே, இல்ல மெச்சூர்டா பண்ணா என்ன, இல்லாட்டி என்ன? அவங்க அவங்ககிட்ட சண்டை வந்தாலும் ஏன்னு ஏறி அப்படியே இறங்கிரும். மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாள். ஒன்பது திவ்யா. திவ்யா மேல நமக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது உண்மை. ஆனா இப்போ விஷயங்களை மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாங்களா? ஒன்பதாவது இடத்துக்கு அரோராவையும் சுபிக்ஷாவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, வியானா எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க முன்னாடி இருக்கலாம். கரெக்டா? பத்தாவது இடம் கமருதீன். மெச்சூரிட்டியா? ஸ்பெல்லிங் தெரியுமான்னு கேளுங்க முதல்ல. மெச்சூரிட்டிக்கு அந்த ஆளுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமான்னு கேளுங்க முதல்ல. கானா வினோத் பதினோராவது இடம். ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, சுத்தமாக மெச்சூரிட்டியே இல்லாத ஆள் தான். சட்டு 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 கோவம் வந்துடும். சட்டு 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 சட்டுன்னு வாயிலிருந்து என்ன பேசுறோன்னே தெரியாது. பன்னெண்டாவது இடம் எஃப்ஜே, நிகரான இடம் தான், கரெக்டான இடம் தான். பதிமூணாவது இடம் பாரு.
கொந்தளித்து விடுங்கள், பாருவின் ரசிகர்களையே கொந்தளிக்க ஆரம்பியுங்கள். ஒரு வெங்காயம் தேவையில்ல. பத்தொன்பதாவது இடம் கொடுக்கலாம். ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சுத்தமா தெரியாத ஒரு ஆள் வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த லிஸ்ட்லயே இருக்கக்கூடாது. பதினாலு பதினாலாவது இடம் வாட்டர்மெலன் ஸ்டார். சண்டை எப்படி வருது? இவங்க யாருங்க எங்களை இது பண்றதுக்கு? இவங்க வந்து மனசுல ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, டேய் உனக்கு எதிராக யார் என்ன பேசுனாலும் மனசுல ஒண்ணு வச்சுட்டு பேசுறான்னு தானே இது வரைக்கும் பேசியிருக்க நீ, கொஞ்சம் வாய மூடியா. இது வரைக்கும் உனக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் மனசுல வன்மத்தை வச்சுட்டு பேசுறாங்க. நீ மட்டும் மனசுல வன்மத்தை வச்சு பேசவே மாட்டேன், நீ உன் கூட இருக்க அக்காவை மட்டும் பேசவே மாட்டீங்க. போயாயோ. கடைசி இருக்க நான்கு இடங்கள் நான் கிட்டத்தட்ட ஏற்றுக்கொள்வேன். வாட்டர்மெலன் அந்த லிஸ்ட்லயே வைக்கக்கூடாது. சிறுபிள்ளைத்தனம், அதுக்கும் கீழே வேற ஏதாவது வேர்ட்ஸ் இருந்துச்சுன்னா, அதுக்கும் கீழே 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 அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க ஏதாவது போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு. ஸோ இந்த task வந்து இவங்க மூணு பேருக்கு ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் என்டையர் வீடு என்டையர் வீடுல கடைசியா இருக்கக்கூடிய ஒரு எட்டு இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு கண்டென்ட்டா கிரியேட் ஆகுமான்னு பாக்குறாங்க. இவங்களை வச்சு வேற ஒன்றும் பண்ண முடியல. இந்த ரேங்கிங் task அப்படின்றது எல்லா சீசன்லையும் ஒரு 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 பிரச்சனையை உண்டு பண்ற task. ஃபன்னா எடுத்துக்கோங்க, ஃபன்னா எடுத்துக்கோங்க, ஃபன்னா எடுத்துக்கோங்கன்னு இது வரைக்கும் இந்த சீசன் இந்த காலையிலிருந்து ஓட்டி பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அடிச்சுக்க தான் போறீங்களா? அடிச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பர் task தரோம், வாயால அடிச்சுக்குங்க. எப்படி நீங்க அடிச்சுக்கிட்டு நீங்க அந்த இடத்த தக்க வச்சுக்கிறீங்கன்ற பார்ப்போம் அப்படின்ற ஒரு task கொடுத்துருக்காங்க. பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? தெளிவா இந்த டாஸ்கை சேஃபா விளையாடுவாங்க. தெளிவா இந்த டாஸ்கை சேஃபா விளையாடுவாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துக்கிட்டே இருக்கும்.